நமஸ்காரம் அமிர்தா ஹாஸ்பிட்டல் கொச்சி டிபார்ட்மெண்ட் பயன்படுத்திக் கொள்ள அங்க இருக்க இந்த வருஷம் செப்டம்பர் பதினாலாம் தேதி அதாவது பதினெட்டு வருஷத்துக்கு குறையா இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு பிறவி இருதய நோய் ஸ்க்ரீனிங் கேம்ப் நடத்துறோம் அதாவது ஹார்ட் டிசீஸ் கேம்ப் ஸோ இது வந்து பதினாலாம் தேதி செப்டம்பர்ல நடைபெறுது ஸோ இந்த கேம்பில் பங்கேற்கிற குழந்தைங்களுக்கு அதாவது பதினெட்டு வருஷத்துக்கு குறையாக இருக்கிற குழந்தைங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து பிறவி இறுதிய நோய் இருக்கோ அந்த மாதிரி நம்ம ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோமோ ஸோ அவங்க எல்லாருக்கும் வந்து அமிர்தா ஹாஸ்பிட்டலில் வச்சு இலவசமாக சர்ஜரியோ இன்டர்வென்ஷனோ இல்லை ட்ரீட்மெண்ட் எல்லாம் தரப்படும் ஸோ இது வந்து நம்ம மாதா அமிர்தானந்த மாயோட எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெறக்கூடிய ஒரு ஒரு கேம்ப்பு அதே போல் நம்ம டிபார்ட்மெண்ட்டும் இந்த ஆஸ்பத்திரியில் ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி வருஷமாக இருக்கு அதை முன்னிட்டு இந்த இந்த கேம்ப் நடைபெறுது ஸோ இது வந்து ஒரு பெரிய பாக்கியம் அதாவது ஏழை குழந்தைங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு இந்த கேம்ப் மூலமாக வந்து இலவசமாக இருதய அறுவை சிகிச்சை ஃபெசிலிட்டிஸ் பெறலாம் ஸோ இந்த கேம்புக்கு வந்து நம்ம கொஞ்சம் முன்பதிவு பண்ண வேண்டியிருக்கும் இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பர்ல நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் ஸோ இந்த கேம்ப் மூலமாக நிறைய குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் இது வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த மெசேஜை பாஸ் பண்ணுங்கள் செப்டம்பர் பதினாலாம் தேதி மறந்துடாதீங்க